கள்ளக்குறிச்சியில் கொழுத்து போய் கள்ளச்சாராயம் குடித்து செத்தனர். அப்போது கூட எவன் செத்தாலும் நாங்கள் தான் அழ வேண்டும் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi விமர்சனம். சென்னை புழல் அடுத்த காவாங்கரை பகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் நாராயணன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது கள்ளக்குறிச்சியில் சோக சம்பவம் நடந்தது. கொழுத்து போய் விசசாராயம் குடித்துவிட்டு செத்தார்கள் எனவும், எவன் செத்தாலும் நாங்கள் தான் அழ வேண்டும், கொழுத்து போய் குடித்துவிட்டு செத்திருந்தாலும் திமுக அரசு பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது எனவும், ராமதாஸ், எடப்பாடி போன்ற எதிர்க்கட்சியினர் இதனை பயன்படுத்தி பிரச்சனையை எழுப்பினர். இருப்பினும் திமுக அரசு திறம்பட செயல்பட்டது என விமர்சித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மிக பிரச்சனையாக ஏற்பட்ட நிலையில் விக்கிரவாண்டி தேர்தலில் உதயநிதி மட்டுமே பிரச்சாரத்தில் மேற்கொண்டு வெற்றி பெற செய்தார் எனவும், இதேபோன்று 2018 இயக்கத்தில் இணைந்து கடந்த 5 தேர்தல்களில் வெற்றி பெற செய்த துணை முதல்வர் உதயநிதி மட்டுமே என தெரிவித்தார். திமுகவை எதிர்த்தவர் எவராக இருந்தாலும் நீண்ட நாள் வாழ்ந்தது கிடையாது எனவும், இயக்கத்தை அழிக்க நினைப்பவர்களை சமாதி கட்டிய பெருமை திமுகவிற்கு உள்ளது என கூறினார். 75 ஆண்டுகளுக்கு காலமாக ஒரே சின்னத்தில் நிலைத்து நிற்கும் ஒரே கட்சி திமுக மட்டுமே. வருகின்ற உள்ளாட்சி தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் திமுகவை வெற்றி பெறும் எனவும் விமர்சித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தை பற்றி பேசிய பொதுமக்களிடையே சலசலப்பு ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.
நடக்குமா நடக்காதா என்று நேற்று இரவு வரை எனக்கும் நம்பிக்கை இல்லை, நாராயணனுக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் இரவு என்னோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னால், மழையே பெய்தாலும் சரி, அருகிலே ஒரு மண்டபம் இருக்கிறது, திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சியை நடத்தி விடுவோம் என்று சூழ்நிலைத்து அவருடைய நல்லெண்ணத்துக்கு ஏற்பாக இன்றைக்கு மழையும் வரவில்லை. அதற்காக நாராயணனுக்கு, அந்த பரலோகத்து நாராயணனுக்கு நன்றி சொல்ல நான் வந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு முன்னால் பேசிய சுதர்சனம் கூட கொஞ்சம் வேகமாக பேசினார். காரணம் என்னவென்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஆளுங்கட்சியாகிவிட்டது, ஆகவே நாங்கள் எல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று இருப்போம் என்று சிலர் கருதி கொண்டு வந்தவன் போனவன் எல்லாம் கண்டபடி பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு முன்னாலே பேசிய தம்பி இங்கே சுட்டி காட்டியதை போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு தனி வரலாறு உண்டு. இங்கே உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம் என்று சொன்னால், இந்த இயக்கத்துக்கு அவர் வந்த பிறகு 2018 அவர் வந்தார். வந்ததிலே இருந்து தொடர்ந்து தேர்தல் களத்தில் ஈடுபட்டு அவர் ஈடுபட்ட அத்தனை தேர்தலிலும் வெற்றி கொடியை நாட்டி இதுவரை திமுக வரலாறுலே அப்படி கிடையாது. ஒரு தேர்தல் ஜெயிச்சா ஒரு தேர்தல் தோற்போம். ஆனால் தொடர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல்.